வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் சவன் ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பாயிண்ட் டிப்பரும் சேல்ஸ்க்கு வந்திருக்கு நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் மூணாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு டயர் முப்பது பர்சன்ட் இருக்குது மற்ற மூணு டயருமே பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டாக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க அடுத்து டிப்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாய்க்கு டிப் இருங்க டயர் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சைஸ் டயர் போட்டிருக்காங்க ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டயர் இருக்குங்க பிளாட்ஃபார்ம்லாம் தெளிவாக இருக்கிறத சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரும் டிப்பரும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் சிங்கமுனாரி அருகில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்க என்ன நேரடியா தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக் பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது ஃபைவ் செவன் ஃபைவ் டிராக்டர் செட்டோடு கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்